வணக்கம் மக்களே, welcome to TRUSTY UPDATES. Employment ID கார்டில் User ID password எப்படி கண்டுபிடிக்கிறங்கிறத பார்க்கலாம். ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர்னு சொல்லி ஒரு நம்பர் உங்களுக்கு உங்களோட எம்ப்ளாய்மெண்ட் கார்டில் இருக்கும். அதில் இருக்கிற ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரை ஃபஸ்ட்டு காப்பி பண்ணி வச்சுக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த வெப்சைட்டுக்குள்ளே போகும். இதில் வந்து உங்களுக்கு நிறையா ஆப்ஷன் இருக்கும். அதில் எக்ஸிஸ்டிங் யூசர்னு சொல்லி இருக்கும். அதில் கிளிக் ஹேருங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அடுத்த பேஜுக்குள்ளே ஓப்பன் ஆகும். அந்த பேஜில் வந்து கேண்டிடேட் லாகின் போட்டு எக்ஸ்சேஞ்ச் கோடுன்னு சொல்லி இருக்கும். அந்த எக்ஸ்சேஞ்ச் கோடுங்கிற இடத்துல வந்து நீங்கள் எந்த எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுருக்கீங்களோ அந்த டீட்டெயிலாக டைப் பண்ணணும். உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர்லேயே ஃபஸ்ட்டு 3 டிஜிட் இருக்கும். அந்த 3 டிஜிட்டில் வந்து எந்த எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ் பேர் போட்டிருக்குதோ அதை வந்து நீங்கள் அதில் வந்து செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். நான் இப்போ காமிச்சதில் வந்து MDU MDD அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதுதான் இதில் போட்டிருக்கிறோம். உங்களுக்கு எந்த எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ் எந்த டிஸ்ட்ரிக்டில் ரிஜிஸ்டர் ஆயிருக்கோ அந்த இதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஜெண்டர்னு இருக்கும். அந்த எம்ப்ளாய்மெண்ட் கார்ட்லேயே வந்து உங்களுக்கு அந்த ஜெண்டருங்கிறது மேலாக ஃபீமேலாக எஃப்ஆ எம்மாங்கிறது கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் இயர் ஆஃப் ரிஜிஸ்ட்ரேஷனில் அந்த இயர் வந்து மூணாவதாக கொடுத்துருப்பாங்க. அந்த இயரை நீங்கள் டைப் பண்ணிட்டு உங்களோட ஃபுல் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் நீங்கள் ஏற்கனவே காப்பி பண்ணி வச்சுருப்பீங்களா, அதை அப்படியே அந்த இடத்துல பேஸ்ட் பண்ணிட்டு உங்களோட டேபை கிளிக் பண்ணுங்கள். டேப் கிளிக் பண்ணிங்கன்னா அது லோட் ஆகி முடிச்சுட்டு கீழே வந்து உங்களோட எம்ப்ளாய்மெண்ட் ஐடி ஷோ ஆகும். ஃபஸ்ட்டு 3 டிஜிட் பார்த்தீங்கன்னா அது வந்து உங்களோட எம்ப்ளாய்மெண்ட் ரிஜிஸ்டர் ஆகிற டிஸ்ட்ரிக்கு. அதுக்கப்புறம் இருக்கிறது 2006ங்கிறது வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண இயரு. அதுக்கப்புறம் இருக்கிற எஃப் வந்து ஃபீமேலு. இந்த டீட்டெயில் வச்சு தான் நம்ம எம்ப்ளாய்மெண்ட் ஐடி வந்து User ID வந்து நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். இதுக்கப்புறம் வந்து ஐடி தெரிஞ்சதுக்கப்புறம் அந்த யூசர் ஐடியை வந்து நீங்கள் காப்பி பண்ணிக்கோங்க. காப்பி பண்ணிட்டு இதில் எக்ஸிட் கொடுத்துட்டு வெளியே வந்துக்கலாம். அடுத்த பேஜில் வந்து password எப்படி ரீசெட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதிலே கீழே பார்த்தீங்கன்னா ஃபர்கட் பாஸ்வேர்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் நெக்ஸ்ட் பேஜ் மூவ் ஆகும். அதில் வந்து உங்களோட எம்ப்ளாய்மெண்ட் ஐடியும் டேட் ஆஃப் பர்த்தும் கேட்கும். நம்ம இப்போ கண்டுபிடிச்ச யூசர் ஐடி அதில் பேஸ்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு எம்ப்ளாய்மெண்ட்டில் என்ன டேட் ஆஃப் பர்த் கொடுத்துருக்கீங்களோ அந்த டேட் ஆஃப் பர்த் டைப் பண்ணி நியூ பாஸ்வேர்டும் கன்ஃபார்ம் பாஸ்வேர்டும் நீங்களே ரீசெட் பண்ணிக்கலாம். Thank you.